Welcome to our channel TN exam 360. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோவில் ஆணையங்கள், அது தொடங்கப்பட்ட வருடங்களை பற்றி பார்க்கலாம். தேசிய சிறுபான்மையினர் ஆணையம், நேஷ்னல் கமிஷன் ஃபார் மைனாரிட்டிஸ், 1993இல் தொடங்கப்பட்டது. தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம், National Commission for Backward Classes, 1993இல் தொடங்கப்பட்டது. தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம், National Commission for Scheduled Castes, 2003இல் தொடங்கப்பட்டது. தேசிய பழங்குடியினர் ஆணையம், National Commission for Scheduled Tribes, 2003இல் தொடங்கப்பட்டது. தேசிய மனித உரிமை ஆணையம், நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், 1993இல் தொடங்கப்பட்டுச்சு. தேசிய பெண்கள் ஆணையம், நேஷ்னல் கமிஷன் ஃபார் உமன், 1992இல் தொடங்கப்பட்டுச்சு. ரீசெண்டாக வர TNPSC எக்ஸாம் கொஷின்ஸ்லலாம் பெண்கள் சம்மந்தமான கொஷின்ஸை அதிகமாக கேட்குறாங்க. Thanks for வாட்சிங் this video.